காசிக்கு போனாலும் கர்மம் தொலையாது என ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழி போல போசோனுக்கு போனாலும் தனது சிஸ்டம் சேஞ்ச் அரசாங்கத்தின் மீதான விமர்சனங்கள் குறையாது என்பதை நேற்று மிகிந்தலையில் வைத்து ஏகேடிஆர் உணர்ந்து கொண்டார். தனது அரச இயந்திரத்தின் முதன்மை நிலையில் உள்ள திணைக்களங்களில் ஒன்றான சிறைச்சாலை திணைக்களத்தில் சட்டவிரோதமாக கைதிகள் விடுவிக்கப்படுவதான ஒரு பனிப்பாறை பகிரங்கப்பட்ட நிலையில் பொசனுக்கு போனாலும் இந்த பழைய சிஸ்ட கர்மம் தொலையாது என்பதாக இருந்தது ஏகேடிஆரின் நிலைமை. பொசொன் வழிபாட்டுக்காக மிகிந்தலைக்கு சென்ற அவர் வேறு வழியின்றி இந்த பனிப்பாறை விடயத்தை தொட்டுக்கொண்ட போது நாட்டில் இடம்பெறக்கூடிய குற்றங்களையும் ஊழல் முறைகேடுகளையும் தடுக்க வேண்டிய அரச துறைகளில் உள்ள சில அதிகாரிகளே சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபட்டுக் கொள்கின்றார்களே என விரக்தியுடன் அவர் பொசோன் நாளில் சலித்துக் கொண்டார். அதுவும் கடந்த பௌர்ணமியை முன்னிட்டு, அதாவது மே மாத வெசாக் பௌர்ணமியை முன்னிட்டு தனது கையொப்பத்துடன் வெளியான கைதிகளுக்குரிய பொது மன்னிப்பு என்ற விடயத்திலேயே பெரும் தில்லாலங்கடி முறைகேடு இடம்பெற்ற விடயம் அனுரகுமார திசாநாயக்கவை சலிப்புற வைத்தது. அத்துடன் இலங்கை தீவில் உள்ள அரச இயந்திர பொறிமுறையில் சில அதிகாரிகளை தவிர ஏனைய அதிகாரிகள் அனைவரும் ஊழலில் ஈடுபடுவதற்கான ஆதாரங்களை கொண்ட ஒரு பாரதூரமான கருத்தியல் வளையத்தையும் அவர் வீசியறிந்தார். அவ்வாறான கருத்தியல் வளையத்தை வீசியறிந்த பின்னர்தான் ஜெர்மனிக்கான பயணத்துக்காக நேற்றிரவு விமானம் ஏறிக்கொண்டார். நேற்று மிகிந்தலையில் வைத்து ஏகேடிஆர் பாரதூரமாக வெளிப்படுத்திய கருத்துக்கள் பட்டவர்த்தனமானவை. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் சிறைச்சாலை திணைக்களம் சட்டவிரோதமாக கைதிகளை விடுவித்து வருகிறது. ஸ்ரீலங்கா காவல்துறை சேவையில் உள்ள அதிகாரிகள் குற்றவாளிகளின் பாதுகாவலர்களாக மாறிவிட்டனர். நாட்டில் போலி கடவுச்சீட்டுகளின் புழக்கத்தை தடுக்க வேண்டிய பொறுப்பில் உள்ள ஸ்ரீலங்காவின் குடிவரவு குடியகல்வு திணைக்களமே பாதாள உலக தலைகளுக்கு போலியான கடவுச்சீட்டுகளை வழங்கி வருகிறது. நாட்டில் வாகனங்களை சட்டபூர்வமாக பதிவு செய்வதற்கு பொறுப்பான அதிகாரிகளே கையூட்டுக்களை பெற்று வாகனங்களின் சட்டபூர்வ பதிவை ஊழல் மயப்படுத்திவிட்டதான பட்டியல்களை அடுக்கிய நாட்டின் அரசு தலைவர் இதுதான் நாட்டின் உண்மையான நிலைமை என்றார்.
ஆனால் இவ்வாறாக ஸ்ரீலங்காவின் அரச இயந்திரம் குறித்து உள்ளது உள்ளபடியே சில உண்மைகளை சொன்ன ஏகேடிஆர் இன்னொரு பெரிய விடயத்தை மறைத்திருந்தார். ஏகேடிஆர் மறைத்த அந்த விடயமானது தமிழ் மக்களின் உதிரப்பலி அல்லது அவர்களின் அரசியல் உரித்துக்கள் இல்லையென்றால் அவர்களின் பூர்வீக இருப்பு குறித்த விடயங்களில் அதே அரச இயந்திரம் செய்யும் அடாவடித்தனங்கள் சார்ந்தது. தமிழர்களின் விடயத்தில் அடாத்துக்களும் முறைகேடுகளும் அரச இயந்திரத்தால் செய்யப்படுவது குறித்து ஏகேடிஆர் நேற்று மிகிந்தலையில் வைத்து எதுவுமே கூறிக்கொள்ளவில்லை. அவரால் அவ்வாறு இந்த விடயங்களை பகிரங்கமாக கூறிக்கொள்ளவும் முடியாது. பொதுவாகவே பாகல் போட சுரைகள் முளைப்பதில்லை என ஒரு பழமொழி உண்டு. அதே போலவே இலங்கையில் வாழும் சக தேசிய இனமான தமிழினத்தின் மீதான ஒடுக்குமுறைகளுக்காக சிங்கள பௌத்த அந்தகாரத்தால் வலிந்து சீரழிக்கப்பட்ட இலங்கையின் சமூக பெருமானங்களின் எதிர்வினைகள் தான் இப்போது முழுமையாக நாட்டை தாக்கிக் கொள்கின்றது என்ற பட்டவர்த்தனமான உண்மை இது. இலங்கை தீவில் சட்டத்தின் ஆட்சியை கிள்ளு கீரியாக்கி அந்த தீவின் சமூக கட்டமைப்பை சீர்குலைத்த பொறுப்பு சகல அரசாங்கங்களுக்கும் உரியது. இவ்வாறான யதார்த்தம் உள்ள நிலையில் நேற்று மிகிந்தலை மலை அடிவாரத்தில் திடீர் ஞானோதயத்தை வெளிப்படுத்திய ஏகேடிஆர் ஒரு தேசிய இனத்தை ஒடுக்கிய நகர்வுகளுக்காக இழைக்கப்பட்ட பெரும் முறைகேடுகளுக்கு நீதி வழங்காமல் வெறுமனவே அரச துறைகளை ஊழல் இல்லாத ஒரு பொறிமுறையாக மாற்ற முனைவதாக காட்டிக்கொள்வது தும்பை விட்டு வாலை பிடிக்கும் நகர்வுக்கும் மலையை கெல்லி எலியை பிடிக்கும் நகர்வுக்கும் ஒப்பானது. ஏகேடிஆர் உள்ளது உள்ளபடியே விரும்பிக் கொள்வது போல இலங்கை தீவில் உண்மையாகவே சமூக கட்டமைப்புகள் சீர்திருத்தத்துக்குள்ளாக்கப்பட்டு மீண்டும் அவை கட்டியெழுப்பப்பட வேண்டுமானால் அந்த செயல்முறை தமிழர்கள் மீதான தெற்கின் அரசியல் முறைகேடுகளுக்கு வழங்கும் நீதிகளில் இருந்துதான் ஆரம்பிக்க வேண்டும். இலங்கை மக்களின் குடிமை பொறுப்புணர்வை வளர்ப்பதற்கு ஒழுக்கமான ஒரு குடிமை திட்டம் நிறுவப்பட வேண்டும் என நேற்று மிகிந்தலையில் குறிப்பிட்ட ஏகேடிஆரின் நோக்கம் சிறப்பானதாக இருக்கக்கூடும். ஆனால் இந்த சிவிக் ரெஸ்பான்சிபிலிட்டி எனப்படும் குடிமை பொறுப்பு இலங்கை தீவில் உள்ள பெரும்பான்மையான சிங்கள மகாஜனதாவுக்கு வெறுமனவே வரிகளை கட்டிக்கொள்வது, தேர்தல்களில் வாக்குகளை செலுத்திக் கொள்வது மட்டுமல்ல, இலங்கை தீவில் தமிழ் மக்களை மதிக்கும் பொறுப்புடனும் அந்த குடிமை பொறுப்பு சேர்ந்தே வரக்கூடும். இலங்கை தீவில் இந்த சிவிக் ரெஸ்பான்சிபிலிட்டி பன்முகத்தன்மைக்கு உரியதாக்கப்பட வேண்டும். ஆனால் இலங்கை தீவில் ஸ்ரீலங்காவின் அரச நிர்வாகமே தமிழர்களை மதிக்காமல் மிதிக்கும் போது நாட்டில் உள்ள அனைவருக்கும் ஒரு ஜனநாயக நிர்வாக அணுகுமுறை உண்மையில் எவ்வாறு உருவாகிக் கொள்ளக்கூடும்?
ஆகையால் கடந்த மாதத்தின் வெசாக் தினத்தை மையப்படுத்தி தான் வழங்கிய பொது மன்னிப்பு பட்டியலில் இல்லாத ஒரு நிதி மோசடியாளரே அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்படுவது போன்ற அதிர்ச்சிகள் இயல்பாக இலங்கையில் தொடரத்தான் செய்யும். இப்போது இலங்கையில் அதிர்ச்சிகரமாக ஏகேடிஆரின் சிஸ்டம் சேஞ்ச் அரசாங்கம் உருவாகிய இந்த அரை வருட காலத்தின் போது பொது மன்னிப்பு போர்வையில் சில சிறை கைதிகள் முறைகேடாக விடுவிக்கப்பட்ட அதிர்ச்சிகரமான புதிய பனிப்பாறை இப்போது பகிரங்கப்பட்டுவிட்டது. கடந்த டிசம்பர் கிறிஸ்துமஸ் கால பொது மன்னிப்பின் போது ஐம்பத்தி ஏழு கைதிகளும், கடந்த பிப்ரவரி நான்கு சுதந்திர தினத்தின் போது பதினோரு கைதிகளும் என மொத்தமாக அறுபத்தி எட்டு கைதிகள் இவ்வாறு பொது மன்னிப்பு வழங்கப்படாத நிலையில் விடுவிக்கப்பட்டதாக நாட்டின் சட்டமாதிபர் திணைக்களத்தின் உயர் அதிகாரியான திலீப் பீரிஸ் நேற்று கொழும்பில் நீதிமன்றத்திலேயே பகிரங்கப்படுத்திவிட்டார். இந்த விடயத்தில் தற்போது மாட்டுப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட்டு குற்ற புலனாய்வு துறையால் அள்ளிச் செல்லப்பட்டு விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்படும் ஸ்ரீலங்கா சிறைச்சாலை திணைக்களத்தின் ஆணையாளர் ஜெனரல் துஷார நிஷாந்த உபுல்தெனியா நேற்று நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்ட போது இந்த விடயம் கூச்ச நாச்சமின்றி சட்டமா அதிபர் திணைக்களத்தின் உயர் அதிகாரியால் சொல்லப்பட்டது. ஆனால் இலங்கை தீவில் ஸ்ரீலங்காவின் சிறைச்சாலை திணைக்களம் சட்டவிரோதமாக கைதிகளை விடுவித்த இந்த நகர்வுகள் கூட ஏனோ தெரியவில்லை தமிழ் கைதிகளுக்கு கிட்டிக் கொண்டதில்லை. அதாவது இலங்கை தீவில் இவ்வாறான முறைகேட்டு விடுதலைகள் எல்லாம் வந்தாலும் மருந்துக்கு கூட அதில் தமிழ் அரசியல் கைதிகளுக்கு இடம் வரவே வந்து கொள்ளாது. ஏனெனில் ஸ்ரீலங்காவின் சிறைத்துறையின் ஊழல் முறைகேடுகளுக்கு கூட தண்ணீரை விட உதிரம் தடிப்பானது என்பது தெளிவாகவே தெரியும். இதற்கிடையே ஸ்ரீலங்காவின் முன்னாள் முதன்மை தலையாரியும் இலங்கை அரசியலின் தந்திரோபாய நரி விழிப்பை கொண்டவருமான ரணில் விக்ரமசிங்கவும் உள்ளூராட்சி மன்றங்களில் தமது ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து நிர்வாகத்தை உருவாக்கிக் கொள்ளும் சூட்சுமங்களுக்காக தமிழ் முற்போக்கு கூட்டணி முகங்களுடன் கொழும்பில் சந்திப்பை நடத்தி கொண்டார். ரணிலுக்கும் தமிழ் முற்போக்கு கூட்டணி முகங்களுக்கும் இடையிலான இந்த குசுகுசுப்பில் மனோ கணேசன், பழனி திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் ஆகிய முகங்கள் பங்கெடுத்திருந்தன. நுவரேலியா மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சி அதிகாரத்துக்காக இடம்பெற்ற இந்த குசுகுசுப்பு குறித்து நிச்சயமாகவே சஜித் பிரேமதாசா எந்த அளவு உவப்படைந்திருப்பார் என்பதை தமிழ் முற்போக்கு கூட்டணி முகங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடும். தெற்கில் இவ்வாறாக புதிய புதிய நகர்வுகளும் அதிர்வுகளும் பெற வடக்கில் நிர்வாகங்களை அமைப்பதற்காக அரசியல்வாதிகள் மேற்கொள்ளும் நியோ யாசகம் அல்லது நவ பிச்சையெடுப்புகள் கூச்ச நாச்சம் ஏதுமின்றி பகிரங்கமாகவும் கமுக்கமாகவும் தொடரத்தான் செய்கின்றன. ஏகேடிஆருக்கு கொழும்பு மாநகர சபை எவ்வாறு ஒரு தாண்மை நிலையாக, அதாவது ஈகோவாக மாறிவிட்டதோ அதே போல தமிழர் தரப்புக்கும் வடக்கின் யாழ் மாநகர சபை ஒரு ஈகோ நிலையை உருவாக்கியுள்ளது. யாழ் மாநகர சபையை மையப்படுத்திய இருக்கைகளின் எண்ணியல் விளையாட்டை பொறுத்தவரை டக்ளஸ் தேவானந்தாவின் இபிடிபி கட்சி தமிழரசு கட்சிக்கே ஆதரவளிக்கும் எனவும், மறுபுறத்தே சங்கு சைக்கிள் கூட்டணிக்கு ஏகேடிஆர் தரப்பின் மறைமுக ஆதரவு வரும் என்ற குசுகுசுப்புகளும் கிசுகிசுப்புகளும் உலா வருகின்றன.
யாழ் மாநகர சபைக்கான இந்த நம்பர் கேமை பொறுத்தவரை இப்போதைய நிலையில் தமிழரசு கட்சி பதிமூன்று இருக்கைகளில் முதலிடத்திலும், அதற்கு அடுத்தபடியாக Kajendrakumar பொன்னம்பலத்தின் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தனி கட்சி என்ற வகையில் பன்னிரண்டு இருக்கைகளுடன் இரண்டாம் இடத்திலும் உள்ளது. மூன்றாவது இடத்தில் ஏ கே டி ஆர் தரப்பு தெரிவு செய்யப்பட்டது நான்கு, உபரியாக கிட்டியது ஆறு என மொத்தமாக பத்து உறுப்பினர்களுடன் உள்ளது. இதற்கு அடுத்தபடியான சமநிலையில் சங்கு அணியும் இபிடிபியும் தலா நான்கு உறுப்பினர்களை மாநகர சபையில் கொண்டுள்ளனர். அதேபோல சஜித் அணிக்கும் ரணிலின் ஐதேகாவுக்கும் தலா ஒரு இருக்கை உள்ளது. இப்போது சங்கு மிதிவண்டி கொள்கை உடன்பாட்டால் வரக்கூடிய பதினாறு இருக்கைகள் தமிழரசு கட்சியிடம் தனித்து உள்ள பதிமூன்றை மேவி இருப்பதால் இப்போது சங்கு மிதிவண்டி கொள்கை உடன்பாட்டால் வரக்கூடிய பதினாறு இருக்கைகள் தனியொரு கட்சியாக தமிழரசு கட்சியிடம் உள்ள பதிமூன்று என்ற எண்ணியலை மேவியுள்ளதால் புதியதொரு ஆட்டத்துக்காக இபிடிபியிடம் தமிழரசு கட்சி ஆதரவு கோரியுள்ளமை வெளிப்படையானது. ஒருவேளை தமிழரசு கட்சிக்கு இபிடிபி ஆதரவை வழங்கினால் இந்த எண்ணியல் ஆட்டம் தமிழரசு இபிடிபி கூட்டணி என்ற வகையில் பதினேழாக உயரும். இந்த உயர்வு சங்கு சைக்கிள் அணியை மேவி வரும். ஆனால் இது இறுதியாட்டம் அல்ல. ஏனென்றால் இங்கு ஏ கே டி ஆர் தரப்பிடம் உள்ள பத்து இருக்கைகளுக்கும் இந்த எண்ணியல் ஆட்டத்தில் முக்கிய கேம் சேஞ்சர் பாத்திரம் இருப்பதால் இந்த கேம் சேஞ்சர் பாத்திரம் தூங்கிக் கொள்ளுமா, இல்லையென்றால் எதிரணியில் இருக்குமா, அல்லது சங்கு சைக்கிள் கூட்டணி எதிர் தமிழரசு இபிடிபி என்ற ஆடுகளத்தில் அது ஒரு கேம் சேஞ்சர் பாத்திரமாக மாறுமா என்பதை இன்னும் ஓரிரு நாட்கள் புலப்படுத்திக் கொள்ளும்.